நவராத்திரியோட ஆறாம் நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா நவ துர்க்கைகளை காத்தியாயினி தேவியை வழிபாடு செய்ய போறோம். காத்தியாயினி தேவிக்கு அப்படி என்ன சிறப்புன்னு கேட்கிறீங்களா? நவராத்திரி தோன்றுவதற்கு முக்கியமான காரணமே துர்கா தேவி மகிஷாசுரனுடன் போரிட்டு அவனை வதம் செய்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதான். அப்படி மகிஷாசுரனை அழிப்பதற்காக துர்க்கை எடுத்த வடிவம்தான் காத்தியாயினி வடிவம். காத்தியாயினி தேவியைத்தான் மகிஷாசுர மர்த்தினியாக போற்றி வணங்குறோம். காத்தியாயன் அப்படிங்கிற முனிவர் சக்தி தேவியோட தீவிர பக்தர். அந்த அம்பிகையே தனக்கு மகளாக பிறக்க வேணும் அப்படின்னு தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எருமை தலை கொண்ட மகிஷாசுரனை அழிப்பதற்காக மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஒரு ஆதிசக்தியை உருவாக்குறாங்க. அந்த ஆதிசக்தி காத்தியாயன் முனிவருக்கு மகளாக அவதரித்தாள். அவள்தான் காத்தியாயினி தேவி. வளர்ந்த அழகான பெண்ணாக காத்தியாயினி தேவி நின்னாங்க. அப்ப அவங்களோட அழகுல மயங்கின மகிஷாசுரன் தன்னை கல்யாணம் பண்ணிக்கும்படி வந்து அம்பிகை கிட்ட கேட்கிறான். அதற்கு அம்பிகை தன்னுடன் போரிட்டு வெற்றி பெற்றா உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அம்பிகைக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே போர் நடக்குது. போரோட முடிவுல காத்தியாயினி தேவி மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்த்தினியாக வெற்றி வகை சூடினா. நவராத்திரியோட ஆறாம் நாளா இங்க சவுத்துல மகாலட்சுமியின் வடிவமான சண்டிகா தேவியை தான் வழிபாடு செய்வோம்.
இந்த நவராத்திரி காலத்துல யாரு வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது கொடுத்துதான் அனுப்பணும். நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு விபூதி குங்குமம் கொடுக்க முடியலைன்னா பெண்களுக்காவது குங்குமமாவது கொடுத்து அனுப்புங்க. தயவு பண்ணி அதை மறந்துடாதீங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, நம்மளும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் அந்த இடத்துல கண்டிப்பாக வரும். மகாலட்சுமி அப்ப அங்க நிரந்தரமாக அவர்களுக்கு ஆசி செய்கின்றாளாமா. மீண்டும் நலன்கள் அனைத்தையும் தரணும் அப்படின்னா அவளுடைய திருவடியில நம்முடைய விண்ணப்பத்தை எல்லாம் வைக்கலாம். கூடிய இந்த அம்பிகைகள் யார் தங்களை வந்து வழிபாடு செய்தாலும் அவர்களுக்கு வேண்டும் அப்படிங்கிற நலன்களை வாரி வாரி வழங்கக்கூடிய அம்பிகையாக, அந்த பக்தர்களின் மனதை குளிர்விக்கக்கூடிய அம்பிகைகளாக இங்கே எழுந்தருளி அருள் புரிகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை ஏற்படுத்தினாங்க இல்லையா, அவர்களை கடுமையாக தண்டிப்பதற்கும் இந்த அம்பாள் தயங்குவதில்லை அப்படிங்கறதான் இங்கு வந்து வழிபடக்கூடியவர்களினுடைய நம்பிக்கை. நீங்க யோசனை பண்ணி பாருங்க, தெய்வங்கள் கோவில்கள்ல நிதர்சனமாக இன்றைக்கும் நமக்கு எழுந்தருளி அருள் புரியுறாங்க. பல கோவில்கள்ல பல ஆச்சரியங்களை இப்படி நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னா, நம்ம நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா சிக்கல்ல வேல் வாங்குற போது முருகனுக்கு வேர்க்கும். அதே மாதிரி கல்கருடன், நாச்சியார் கோயில் கல்கருடன், பாரம் ஏறிக்கொண்டே போய் பின் பாரம் இறங்கி கொண்டே வரும். இது மாதிரி பல ஆச்சரியங்கள்ல நம்ம நாட்டுல பல கோவில்கள்ல நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த நவராத்திரி பத்தி சொல்லும் போது இந்த ஒரு கோவில் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, அதை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த பதிவுல உங்களுக்கு இந்த ஹாசன் கோவிலை பத்தி நான் சொன்னேன். உண்மையிலேயே இந்த கோவிலினுடைய இந்த அழகான விஷயங்களை கேட்கும் போது அவ்வளவு ஆச்சரியம். தீபம், எப்படி ஒரு ஆண்டு முழுக்க கொஞ்சம் கூட அந்த நெய் குறையாம அது எரியுதுன்னா அம்பாள் எவ்வளவு சாநித்தியமா அங்க இருக்கிறா நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அந்த மலர்கள் அப்படியே இருக்காங்க. அப்ப யார் இருக்கிறா? அம்பாள் வாசம் செய்கின்றாள். அவள் அங்கு எழுந்தருளி அருள் புரிகின்றாள். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டும் என்கின்ற நலன்களை வாரி வழங்கக்கூடிய அம்பிகையாக இந்த ஹாசனாம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். பாக்குறதுக்கு அம்பிகையினுடைய வடிவம் கிடையாது, நான் இப்பே சொல்லிடுறேன். இந்த அம்பாள் ரூபமே உருவமற்ற ரூபம் தான், அருவமாகத்தான் நாம இவளை வழிபாடு பண்ண முடியும். ஆனாலும் இத்தனை நலன்களையும் அருளக்கூடிய அம்பிகையாக இருக்கிறதுனால தானே இவ்வளவு பக்தர்களும் தேடி போய் அங்க அம்பாளை வழிபாடு பண்றாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா தீபாவளி நேரத்துல இந்த கோயில் எப்ப திறக்கிறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு போய் ஒரு முறை அந்த அம்பாளை தரிசனம் பண்ணி பாருங்க. ரொம்ப அழகா அற்புதமா ஹாசன்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த அம்பிகையினுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனையும் பண்ணிக்கோங்க.
நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. நான் ஆட்சி செய்து வரும் நான் மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கங்கை நீராட்சி செய்து வரும் வடகாசி தன்னில் விசாலாட்சி என்ற பெயர் வழக்கு. கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காஞ்சி தன்னில் கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காஞ்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு. கோனாட்சி பல்லவர்த்தம் குளிர் சோலை காஞ்சி தன்னில் காமாட்சி என்ற பெயர் எனக்கு. கோடும் கோராட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு. கோடும் கோராட்சி தன்னை எதிர்க்கும் மாரியம்மன் என்ற பெயர் கொண்டபடி காட்சி தந்தேன் உனக்கு.
என்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும். ஆறென்றும் நதி என்றும் ஓடை என்றாலும் அது நீரோடும் பாதை தன்னை குறிக்கும். நிற்கும் ஊர் மாறி பேர் மாறி கருமாரி உருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும். நிற்கும் ஊர் மாறி பேர் மாறி கருமாரி உருமாறி ஒன்றே ஓம் சக்தி என உரைக்கும்.